உலக கிரிக்கெட்டில் மிகப்பெரிய எதிர்த்தரப்புகளாக கருதப்படும் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் கிரிக்கெட் மைதானத்தில் சந்திக்கும் எந்த ஒரு சந்தர்ப்பமும் இறுதியில் ஏதாவது ஒரு சிறிய பிரச்சனையை தோற்றுவித்தே முடிவுக்கு வரும். எனினும் நேற்று இரவு கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் நடைபெற்ற இந்திய பாகிஸ்தான் போட்டியில் இவ்வாறான துரதிருஷ்டவசமான எவ்வித சம்பவங்களும் பதிவாகாமை இலங்கைக்கு கிடைத்த மிகச்சிறந்த வெற்றியாகும். வெற்றிகரமாக பாதுகாப்புடன் சகல வெற்றியும் சிறந்த முறையில் திட்டமிட்டிருந்தமையே இதற்கு காரணமாகும். இந்த போட்டி இன்னும் தீர்க்கமானதாக மாறுவதற்கும் ரசிகர்களின் எதிர்பார்ப்பு அதிகரிப்பதற்கும் காரணம் நடாத்தாமல் இருக்க தீர்மானிக்கப்பட்ட போட்டி மீண்டும் நடாத்தப்பட்டமையாகும். நிறுத்தப்பட்டிருந்த இப்போட்டி மீண்டும் நடாத்தப்படுவதற்கு முன்னோடியாக இருந்தவர் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவாகும். பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடாத்தி பிரச்சினையை சமாதானப்படுத்த நடவடிக்கை எடுத்திருக்காவிட்டால் இப்போட்டியை நடாத்த முடிந்திருக்காது. இந்த கலந்துரையாடலின் பின்னரே சர்வதேச கிரிக்கெட் சபை திட்டமிட்டபடி இப்போட்டி நடைபெற்றது. இந்த சமர் நடைபெற்ற நேற்றைய தினம் காலை முதல் மாளிகாவத்தை மற்றும் அதனை அண்மித்த பகுதியில் விழாக்கோலம் பூண்டிருந்தது. வர்த்தகர்களுக்கு சிறந்த நாளாக அமைந்தது. கொடி விற்பனை செய்கின்றவர்கள் ஒரு பக்கம் பாகிஸ்தான் கொடியையும் மறுபக்கம் இந்திய கொடியையும் ஏந்தி கொண்டு நிற்கையில் அவர்களுக்கும் சிறந்த வருமானம் கிடைத்தது. இதற்கு முன்னர் இப்படியான போட்டி நடைபெறும் போது இவர்கள் சிஐ சிஐ என்று கூறியே நாம் கேள்விப்பட்டோம். ஆனால் நேற்று ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் என அவர்கள் விற்பனையில் ஈடுபட்டனர். அந்தளவு இந்தியா மற்றும் பாகிஸ்தான் கிரிக்கெட் ரசிகர்கள் இம்மைதானத்தை ஆக்கிரமித்திருந்தனர். மாலை ஏழு மணிக்கு போட்டி ஆரம்பமாக இருந்த போதிலும் பிரதான நுழைவாயில் பிற்பகல் மூன்று மணி முதல் திறக்கப்பட்டிருந்ததோடு மைதானத்திற்குள்ளும் அதற்கு வெளியிலும் கடும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. விசேட அதிரடிப்படையினர் மற்றும் மோப்ப நாய்கள் மைதானத்தில் ஆங்காங்கே பணியில் இருந்தனர். விமானப்படையும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்ததை காண முடிந்தது. இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் இருந்து எண்பதற்கும் அதிகமான ஊடகவியலாளர்கள் இங்கு வருகை தந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இருபத்தைந்து தனியார் ஜெட் விமானங்கள் இப்போட்டிக்காக நாட்டுக்கு வருகை தந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவின் ஹைதராபாத் நகரிலிருந்து விசேட விமானத்தின் மூலம் சர்வதேச கிரிக்கெட் சபை தலைவர் ஜே ஷா போட்டியை பார்ப்பதற்காக வருகை தந்தமை விசேட அம்சமாகும். இதே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அகமதாபாத்தில் இடம்பெற்ற போட்டிக்காக நூற்றி ஐம்பது ஜெட் விமானங்கள் வருகை தந்ததான சம்பவத்தின் பின்னர் இவ்வலயத்தில் அதிகளவான விமானங்கள் வருகை தந்த சம்பவமாக இது அமைந்தது. கொழும்பு மற்றும் அதனை அண்மித்த ஹோட்டல்களில் சுற்றுலா பயணிகள் நிரம்பி வழிந்தனர். விசேடமாக கொழும்பின் பிரதான ஐந்து நட்சத்திர ஹோட்டல்களின் அறைகளில் கொள்வனவு கடந்த சனிக்கிழமை இரவு நூற்றுக்கு நூறு வீதமாக காணப்பட்டது. சாதாரணமாக நூற்றி ஐம்பது டாலருக்கு வழங்கப்படும் அறைகளின் கட்டணம் ஆயிரம் டாலர் வரை அதிகரித்திருந்தமை விசேட அம்சமாகும். அதேபோல் சுற்றுலா பஸ்களை பயன்படுத்தி பாரிய குழுக்களாக ரசிகர்கள் வருகை தந்ததையும் காண முடிந்தது. இதற்கு மேலதிகமாக கொழும்பு நகரில் போக்குவரத்து சேவை வழங்குநர்கள் மற்றும் நினைவு சின்னம் விற்பனை செய்பவர்கள் உள்ளிட்டோர் அதிக லாபத்தை ஈட்டினர். மைதானம் ரசிகர்களால் நிரம்பி வழிகையில் விசேட அதிதிகள் அரங்கில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அமர்ந்து போட்டியை கண்டுகளித்தார். பாகிஸ்தான் அமைச்சர் ஷஹீத் மொய்சீன், இந்திய உயர்சாரிய சந்தோஷ் ஜா, அமைச்சர் விஜித ஹேரத், பாகிஸ்தான் மற்றும் இந்திய கிரிக்கெட் பிரதானிகளும் விசேட அதிதிகள் அரங்கில் அமர்ந்திருந்தார்கள். ரசிகர்களின் எதிர்பார்ப்பு மற்றும் முழு உலகினதும் கவனத்தை வென்ற இந்த இந்திய பாகிஸ்தான் முதல் சுற்று போட்டியில் இந்திய அணி அறுபத்தொரு ஓட்டங்களால் பாகிஸ்தானை வீழ்த்தி வெற்றி பெற்றது.
He is in form of his life, Ishan Kishan, a very good player.
பொருளாதார ரீதியில் வழமைக்கு திரும்பி வரும் இலங்கைக்கு இந்த கிரிக்கெட் போட்டி ஓட்டங்கள் மற்றும் விக்கெட்டுகளுக்கான சமரை விட அதற்கு அப்பால் சென்று பாரிய பூகோள கவனத்தையும் மற்றும் நிதி ரீதியிலான வலுவையும் பெற்றுத்தந்ததாக அநேகர் தெரிவிக்கின்றார்கள்.